அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் ரொம்ப அருமையான மூன்று கல்லுப்பை வைத்து திருஷ்டி கழிக்கக்கூடிய பரிகாரங்கள் நாம் பார்க்க போகிறோம். மூன்றுமே வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்ய வேண்டியவை. இந்த மூன்றில் நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் வார வாரம் செய்தால் கூட போதும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அனைத்து வகையான பொருளாதார பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்கள், முன்னேற்ற தடைகள், இவை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிடும். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி நம்மை கீழே இறக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது வந்து கண் திருஷ்டி தான். அதனால் வந் எப்படி வந்து தெய்வ வழிபாடு நம்ம செய்கிறோமோ அதே மாதிரியே வார வாரம் கண் திருஷ்டிக்கான ஏதாவது ஒரு சின்ன வழிமுறையாவது நம்ம பின்பற்றணும். மற்ற நாட்களில் உங்களுக்கு நேரம் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் எல்லாருக்கும் விடுமுறை தான். அதனால் அன்னைக்கு நம்ம இப்போ சொல்லக்கூடிய மூன்று முக்கியமான கண் திருஷ்டியை நீக்கும் முறையில் ஒரு முறையையாவது நீங்கள் அவசியம் பின்பற்றணும். இப்போ முதல் முறை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு வாய் அகலமான அகல் எடுத்துக்கோங்க, அல்லது மண் பாத்திரம் வேற ஏதாவது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா எடுத்துக்கோங்க. இல்லை செராமிக் பிளேட்டு, கப்பன் சாசர் வைப்போம் இல்லையா, அந்த பிளேட் இருக்குதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்டீலு பயன்படுத்தக்கூடாது, உலோகம் பயன்படுத்தக்கூடாது, செப்பு பித்தளை அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன் செய்யலாமா அப்படின்லாம் எந்த வித இதுவும் கிடையாது. அதை மாதிரி வந்து தீட்டு காலங்களில் இருப்பவர்கள் மட்டும் இதை செய்யக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம செய்ய சொல்லக்கூடிய மூன்று வழிபாடுகளுமே அசைவம் சாப்பிட்டா செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கல்லுப்பை வந்து நிறைவாக இதில் எடுத்துக்கோங்க. கல்லுப்பை எடுத்துக்கிட்டு இதற்கு மேலே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மிளகையே நீங்கள் ஜஸ்ட்டு எண்ணிக்கையெல்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு நீங்கள் இதற்கு மேலே போட்டுடுங்க. போட்டுட்டு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு எலும்பிச்சையை இது மேலே வச்சிடுங்க. வச்சுட்டு இதை வந்து உங்களுடைய ஹாலில் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வைக்கலாம். திறந்த நிலையிலேயே இது இருக்கட்டும். குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு மறைவான இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு இதை வச்சாலே போதும். ஒரு வாரம் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. லெமனை தூக்கி கால் படாத இடத்துல போட்டுடுங்க. மிளகையும் வந்து கால் படாத இடத்துல போட்டுடுங்க. உப்பை வந்து கிச்சன் சிங்கில் கொட்டி நீங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இந்த வ வழிமுறைக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உட்கார வச்சு நீங்கள் சுற்றணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு வீட்டில் இருக்கிற ஒருத்தவங்க இதை வந்து வீட்டோட பிரதான இடம், அதாவது ஹால் தான் பிரதான இடம். நிறைய நேரத்தை நம்ம அங்கே தான் செலவு செய்கிறோம். வெளிநபர்கள் வந்து உட்கார்ந்து பேசக்கூடிய இடமும் அந்த இடம்தான். அதனால் அந்த இடத்துல இதை மட்டும் நீங்கள் வச்சிடுங்க.
அது வந்து அதோட வேலையை செஞ்சிடும். ஒரு வாரம் கழித்து திரும்ப இதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசாக இன்னும் ஒன்றத்தை நீங்கள் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறைங்க இது. உப்பு, மிளகு, எலுமிச்சை இது மூன்றுத்தையும் சேர்த்து வைக்கும்பொழுது அபார சக்தி நமக்கு கிடைக்கும். உங்ககிட்ட யாராலையும் நெருங்க முடியாது. எந்த கண் திருஷ்டியும் பொறாமையும் வயித்தெரிச்சலும் உங்களை ஒன்றுமே செய்யாது. நீங்கள் மட்டும் உங்கள் வழியில் முன்னேறி கொண்டே போயிட்டுருக்கலாம். அதனால் இப்போ மூணுத்தில் இது வந்து ரொம்ப எளிய வழி. நெருப்புலாம் எதுவுமே தேவை கிடையாது இதற்கு. சிலதுக்கெல்லாம் வந்து நம்ம தீ மூட்டி அதில் போடணும். பட் ஆனால் இந்த வழிபாட்டுக்கு எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் டைரெக்டாக இந்த மூணு பொருளையும் ஒன்றா வச்சாலே போதுமானது. அடுத்த வழிமுறைக்கு தேவையான பொருட்களை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதற்கு வந்து ஏதாவது ஒரு பழைய பாத்திரம் நம்ம இதை மாதிரி எரியறதுக்கு வச்சுருப்போம்ல, அதை எடுத்துக்கலாம். இல்லை சட்டி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். நான் இதை மாதிரி எடுத்துருக்கிறேன். இதில் கற்பூரம் வச்சுடுங்க. இது தனியாக இருக்கட்டும். இதை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில தான் போய் செய்யணும். ஏன்னா வீட்டுக்குள்ளார செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நெடி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டுக்கு வெளியில் முன்னாடியோ அல்லது பின்புறமோ கொல்லைப்புறமோ இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே செய்யலாம். இது வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே செய்வது அப்படிங்கிறது நல்லது. இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரையும் ஒன்றாக அமர வைத்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர வைக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவர்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் இடது கையில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை உறுப்பினர்களுக்கான இந்த வரமிளகாய், நீட்டு மிளகாய் இருக்குது இல்லை, அதை எடுத்துக்கணும். சுற்றி போடுறவங்களையும் சேர்த்து நீங்கள் அத்தனை மிளகாய் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக வந்து கருப்பு மிளகு, கடுகு, அதுக்கப்புறம் கருப்பு எள், இந்த மூன்று பொருளையும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதை வந்து எல்லாரையும் உட்கார வச்சு சுற்றிட்டு அதுக்கப்புறம் அவங்க வெளியில் போய் எரிய வச்சிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதெல்லாம் இந்த பொருள் எல்லாத்தையும் இதில் போட்டுடணுங்க. இவ்வளோதான். இது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது உப்பு எலுமிச்சையும் வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை எந்த நேரம் வேணாலும் உங்கள் வீட்டு ஹாலில் அதை வந்து வைக்கலாம். அதற்கு இந்த நேரம்தான் வேணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் கிடையாது. இது வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே இதை நீங்கள் செய்யலாம். பால்கனியில் கூட செய்யலாம். வீட்டுக்கு வெளியில தான் இதை செய்யணும். ஸோ இந்த இதுக்கு வந்து நம்ம கற்பூரம், ஒரு நார்மல் கற்பூரம் நம்ம யூஸ்வலாக பயன்படுத்துவோம் இல்லையா, நார்மலான கற்பூரத்தை பயன்படுத்தி இது எரியும் போது இந்த பொருட்களை எல்லாம் இதில் வந்து போட்டுடணும். ஸோ இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒன்று செஞ்சால் போதும். ரெண்டு மூணு திருஷ்டி கழிக்கக்கூடிய முறையை நம்ம செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒன்றே போதுமானது. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். வெளியில் இப்போ நம்ம கற்பூரத்தை எரிய வச்சுட்டோங்க. உங்களுடைய இடது கையால் நீங்கள் எல்லாரையும் உட்கார வச்சு சுற்றி போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய இடது கையால் நீங்கள் அந்த எரியிற கற்பூரத்தில் இந்த பொருள்களை எல்லாம் போட்டுடுங்க.
இப்போ வந்து யூஸ்வலாக நம்ம மிளகாவை நெருப்பில் போட்டோம்னா நல்ல நெடி வரும். இப்போ உங்களுக்கு நிறைய கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா எந்த நெடியுமே வரவே வராது. ஜஸ்ட் அந்த பட்டு பட்டுன்னு வெடிக்கிற சத்தம் மட்டும் உங்களுக்கு கேட்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. எவ்வளவு பெரிய கண் திருஷ்டி, இல்லை ஆஃபீஸில் இருக்கிறவங்க என் மேலே பொறாமப்படுறாங்க, என்னுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துகிறாங்க, இல்லை வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க, மேல் வீட்டில் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வேணும்னே எங்கள் கூட வம்புக்கு வராங்க அப்படின்னு எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரீங்க, போயிட்டு வந்த உடனே நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை இதை நீங்கள் செய்யலாம். மறுநாள் இதை எல்லாத்தையும் எடுத்து அப்புறப்படுத்திடலாங்க.
மூன்றாவது வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் ஒன்றாக அமர வைத்து, கிழக்கு முகமாக அமர வைத்து, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அவங்களுடைய இடது கையில், நான் இப்போ வலது கையில் வச்சுருக்கிறேன், அவங்க வந்து அவங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கிட்டு வெறும் உப்பு மிளகு மட்டும் போதும் வச்சுட்டு எப்பொழுதும் போல் கிளாக் வைஸில் மூன்று முறை, ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறை, தலையிலேருந்து கீழே வரைக்கும் எல்லாருக்கும் தனித்தனியாக அதை மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து நீங்கள் தணல் உங்களால் மூட்ட முடியும் அப்படின்னா, தேங்காய் சிரட்டையில் தணல் மூட்ட முடியும்னா நீங்கள் அதில் போட்டுடலாம். இது சில பேர் வந்து எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு சொம்பு தண்ணீர், ஃபுல்லாக தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரில் இந்த உப்பு மிளகையும் போட்டுடலாம். இரவு முழுவதும் இது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில், திங்கட்கிழமை காலையில் அந்த தண்ணீரை எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் ஊற்றிடலாம். இதுவும் வந்து ஒரு சக்தி வாய்ந்த வழிமுறை தான். ஏன்னா மிளகு அப்படிங்கிறது அவ்வளோ சக்தி வாய்ந்தது. உப்பும் மிளகும் சேர்த்து நம்ம செய்யும் பொழுது எல்லா நெகட்டிவிட்டியும் சுத்தமாக வந்து நம்மளை விட்டு போயிடும். ஸோ வாரத்தில் ஒரு நாள் இந்த காலகட்டத்தில் அவசியம் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமையானால் நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை நிச்சயமாக செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய குடும்பம் முன்னேறுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இப்போ இந்த பதிவில் மூன்று விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது சௌகரியமோ செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.